ஒவ்வொரு நாளும் நலவாழ்வு குறித்து நாம் எப்படியெல்லாம் அக்கறைப்படணும், எங்கே விழிப்புணர்வாக இருக்கணும்னு பல மருத்துவ அறிஞர்கள் பேசுகிறத தொடர்ந்து கேட்டுட்டு வரீங்க. இன்றைக்கி நாம் பேச இருக்கிறது என்ன அப்படின்னா பெண் குழந்தைகளில் வர்ற சினைப்பை நீர்க்கட்டிகள். அது மாதவிடாய் துவங்கியதுக்கப்புறம் வழக்கமாக 28 நாளைக்கு ஒருக்க 3-4 நாட்களோ மாதவிடாய் சுழற்சி வரணுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சமீப காலத்தில் நிறைய இளம் குழந்தைகளுக்கு ஒரு 15 வயசுலேருந்து 18-20 வயசு வரக்கூடிய குழந்தைகளில் பல பேருக்கு இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் இருக்குது. நிறைய அந்த 28 நாளைக்கு வராமல் ரொம்ப தள்ளி தள்ளி வர்றது, சில நேரங்களில் மருந்துகளினுடைய உதவியின் மூலமாக மட்டும்தான் மாதவிடாய் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒழுங்கற்ற மாதவிடாயை சீர் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்களெல்லாம் படித்து கொண்டிருந்த காலத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடி சினைப்பை நீர்க்கட்டி அப்படின்னு சொன்னால் ஒரு கருத்தரித்த மகளிருக்கு அவங்களுடைய மகவு எப்படி வளர்ந்துருக்கிறதுங்கிறத அல்ட்ராசவுண்டில் பார்க்கும்போது கூடவே ஒரு இன்சிடென்டல் ஃபைண்டிங்காக அவங்களுடைய சினை முட்டைகள் பக்கத்தில் நிறைய நீர்க்கட்டி இருக்குன்னு எழுதுவாங்க. அப்படித்தான் ஒரு சிஸ்ட்டு ஓவரியில் இருக்குங்கிறது அந்த காலத்தில் ஒரு 40 வருஷம் 30 வருஷம் முன்னாடி படித்தோம். ஆனால் இன்றைக்கி பல பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான தாமதத்திற்கான காரணமாகவே சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்குது. இந்த நீர்க்கட்டிகள் நிறைய இருக்கும்போது அந்த சினை முட்டை சரியாக அந்த 14வது நாளில் அது வளர்ந்து முற்றி அது வெடித்து அந்த கருப்பைக்குள்ளே வரக்கூடிய ஒரு பாங்கு குறைவதை இன்றைக்கி நிறைய மருத்துவர்கள் அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அது கருத்தரிக்கிற காலம் வரும்போது அதை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்காம ஒரு மாதவிடாய் பருவமெய்திய ஒரு பெண் தொடர்ச்சியாக சரியாக அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற அக்கறையை அந்த குழந்தையும் அந்த பெற்றோரும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். இந்த சினைப்பை நீர்க்கட்டி வருது, ஒரு தடவை அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்க்குறாங்க, நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னா எல்லா மருத்துவர்களும் வலியுறுத்தி சொல்கிறது முதல்ல லைஃப் ஸ்டைலை சரியாக வச்சுக்கோங்க, டக்குனு மருந்துகள் தேவையில்லை, நல்ல சரியான ஒரு உடல் பயிற்சியும் சில ஒழுங்குகள் உணவுலையும் இருந்தாலேயே நிறைய பேருக்கு இந்த சுழற்சி சரியாக வந்துடும். அப்படி என்ன ஒழுங்கு வேணும், அப்படி என்ன மாதிரியான உணவுகள் வேணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வருவதற்கும் நம்மளுடைய கணையத்திலிருந்து வரக்கூடிய இன்சுலின் சுரப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்ன சார் இன்சுலின்னா அது சர்க்கரை வியாதிக்கு மட்டும்தானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த இன்சுலின் சுரப்பு, சுரந்த இன்சுலினுடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படிம்பாங்க. இந்த இன்சுலின் சரியாக கையாளப்படலை அப்படின்னா பெண்களுக்கு அந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வர்றதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு அறிவியலாளர்கள் இன்றைக்கு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அதனால தான் ரொம்ப உடல் எடை குண்டாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, நம்மளுடைய பெற்றோருக்கு இப்போ அப்பா அம்மா நல்ல சிவியராக சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் அவர்களுடைய பெண் குழந்தைகளுக்கு வருவதற்கான சாத்தியம் மற்றவர்களை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த சினைப்பை நீர்க்கட்டிகளுக்கும் இந்த இன்சுலின் சுரப்புக்கும் உள்ள ஒரு தொடர்பு புரிகிறதுனால நம்ம உணவுலையும் ஒரு சர்க்கரை வியாதிக்கு எப்படி ஒரு சில கட்டுப்பாடுகளை வைக்கிறோமோ அதை ஓரளவுக்கு இந்த நீர்க்கட்டிகளை சரியாக்குவதற்கும் நம்ம பின்பற்றணும். என்ன முதல் விஷயம் வந்து லோ கிளைசிமிக் உணவுகள். இந்த உணவில் வந்து எடுக்கக்கூடிய சர்க்கரை வேகமாக இரத்தத்தில் கலந்து விடாமல் மெல்ல மெல்ல அந்த குளுக்கோஸ் வருவதற்கான ஒரு உணவை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அதுக்கு என்ன சொல்கிறோம், ஒரு சினைப்பை நீர்க்கட்டி இருக்குது, உங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து சுழற்சி சரியாக இல்லைன்னா முதல்ல இனிப்பை நிறுத்திடுங்க. இனிப்பு வேண்டாம், வெள்ளை சர்க்கரை உள்ளது வேண்டாம், கடையில் கிடைக்கக்கூடிய இனிப்பு பண்டங்கள், அதுவும் இப்போது சின்ன பிள்ளைங்க ஒரு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் அடிக்கடி வெளியே போய் சாப்பிட்றது, ஒரு கேக் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுன்னு வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் இனிப்பு உணவுகளை சாப்பிடும்போது இந்த நீர்க்கட்டி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல இனிப்பை கட் பண்ணணும். ரெண்டாவது லோ கிளைசிமிக் உணவுகள்னால் நம்ம சர்க்கரை நோய்க்கு சொல்கிற மாதிரியே நிறைய சிறுதானியங்களை எடுத்துக்கொள்ளணும். இந்த காலை உணவுகள் எல்லாம் நம்ம சிறுதானியங்களில் கேழ்வரகு, கம்பு, அப்புறம் வந்து வரகு, தினையரிசி, இதில் ஏதாவது ஒரு உணவை செய்து சாப்பிடணும். இதில் கேழ்வரகு மட்டும்தான் கொஞ்சம் ஹை கிளைசிமிக், அதாவது ஒரு நல்ல சர்க்கரை அதிகம் இருக்க நோயாளிகளுக்கு நாங்கள் வந்து கேழ்வரகு வேண்டான்னு சொல்லுவோம். ஆனால் சர்க்கரை நோயெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு இந்த சினைப்பை நீர்க்கட்டி மட்டும்தான் இருக்குன்னா அவங்க கம்போ கேழ்வரகோ எடுத்துக்கொள்றதுல தவறில்லை. அதுவும் குறிப்பாக கம்பு லோ கிளைசிமிக்காகவும் இருக்கும், இது கூடவே இரும்புச்சத்து நிறைய உள்ளது. ஒரு பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம் வந்து இரும்புச்சத்து நல்லா இருக்கணும், கால்சியம் நல்லா இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அரிசியையும் கம்பையும் கம்பேர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அரிசியை விட 8 மடங்கு கம்பில் வந்து இரும்புச்சத்து இருக்குது. அப்போ நம்ம வந்து தினம் கொஞ்சோல கம்பஞ்சோறு சாப்பிட்டுட்டு வந்தாலே நல்ல இரும்புச்சத்து நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் இந்த கம்பு, வரகு, தினை இதெல்லாம் நம்ம வந்து உணவில் அப்பப்போ எடுக்கும்போது அரிசி மாதிரி வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்காது. அதுவே வந்து ஒரு சினைப்பை நீர்க்கட்டி குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரெண்டாவது பால் உணவையும் நம்ம தவிர்த்தரணும். பாலை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல பழச்சாறுகள், நல்ல காய்கறியை அடித்து வேக வைத்து அடித்து ஸ்மூதி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அதை சாப்பிட்றது, சுண்டல் நிறைய எடுத்துக்கொள்வது, தானியங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு நிறைய காய்கறிகள், பழங்கள் இவற்றை உணவில் நல்லா சேர்த்துக்கொள்கிறதே இதுக்கான சினைப்பை நீர்க்கட்டியை வந்து குறைப்பதற்கான முதல் ஒரு அடிப்படை விஷயமாக இருக்கும். இது இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய எல்லா பிரைமரி ஹெல்த் சென்டர்லேயும் நிறைய சித்த மருத்துவர்கள் இருக்காங்க. அந்த சித்த மருத்துவர்கள்ட்ட போய் கேட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த சினைப்பை நீர்க்கட்டிகளை ரெகுலேட் பண்ணுறதுக்குன்னு சில சித்த மருந்துகளை உங்களுக்கு பரிந்துரைப்பாங்க. உடல்வாக பார்த்து உங்களுக்கு அசோகப்பட்டை வேணுமா, கலர்ச்சி சூர்ணம் வேணுமா, சோத்துக்கத்தாழை வேணுமா, அதற்கேற்ற மருந்துகளை அரசாங்கம் இலவசமாகவே கொடுக்குது. அந்த மருந்துகளை வாங்கி அதை கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இது மட்டும் பத்தாதுங்க. உணவில் மட்டும் நான் அப்படிலாம் இருந்தால் குறைச்சிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் பத்தாது. உடல் பயிற்சி மிக மிக அவசியம். இன்றைக்கி படிக்கிற காலேஜுக்கு படிக்கிற குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க வந்து படிப்பதற்காக நிறைய நேரம் செலவழிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறதுனால நிறைய உடல் பயிற்சி செய்கிறதில்ல, நிறைய விளையாடுறதில்ல, நிறைய வந்து சைக்கிள் ஓட்டுறதில்ல. ஓடி ஆடி விளையாண்டு சைக்கிள் ஓட்டக்கூடிய நல்ல ஒரு உடல் வலுவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சினைப்பை நீர்க்கட்டி ஆட்டோமேட்டிக்காகவே மாறிடும். ஸோ அதனால் உணவில் லோ கிளைசெமிக் உணவை வச்சுக்கிட்டு ஃபிசிக்கலாக மோர் ஆக்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிள்ளைகளை நாம் வந்து ஊக்குவிக்கணும். அப்போ தான் அவங்களுடைய வருங்காலத்தில் அவங்களுக்கு இந்த கருத்தரிப்பு தாமதம் இதெல்லாம் வராமல் நம்ம பார்த்து கொள்ளலாம். ஸோ உணவில் அக்கறையும் உடல் பயிற்சியும் எடுத்துக்கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதவிடாயிலுடைய ஒரு சீர்கேடுகளை வந்து நம்ம முதல்ல குறைச்சிக்கலாம். இதையும் தாண்டி நமக்கு வந்து ரொம்ப இவ்வளோ எஃபர்ட் எடுத்தும் எனக்கு குறையலை அப்படிங்கும்போது நல்லா மகளிர் மருத்துவரை பார்த்தா அவங்க சோதித்து பார்த்து வேறு ஏதாவது சிக்கல்கள் இருக்கா, தைராய்டு சிக்கல் இருக்கா, இல்லை ஹார்மோன்கள் சிக்கல் இருக்கான்னு பார்த்து அதற்குரிய மருத்துவம் பண்ணுவாங்க. ஸோ உணவில் அக்கறையாக இருங்கள் நண்பர்களே. Subscribe பண்ணுங்கள். நன்றி.